கிறிஸ்துக்குள் அன்பான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த கால வேளையில தெய்வீக தொடுதலுக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். வேதத்தில் ஒரு வேத வசனத்தை வாசிக்க கேட்போம். யோபு மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். தன் வழியை காணக்கூடாதபடிக்கு தேவனால் வளைந்து கொள்ளப்பட்டவனுக்கு வெளிச்சத்தினால் பலன் என்ன என்று யோபு கேட்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில யோபுவினுடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை நீங்க வேலியை போட்டு வழியை அடைச்சிட்டீங்க, ஆனா வெளிச்சத்தை மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறீங்களே. அன்பு தேவ பிள்ளைங்களே, இந்த வசனம் யோபுவினுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஆண்டவரே நீங்க வெளிச்சத்தை கொடுத்துருக்கிறீங்க, ஆனா போறதுக்கு வழி இல்லை, வாழ்றதுக்கு வழி இல்லை, நான் என்ன செய்ய போறேன், நான் அடுத்து முன்னேறி செல்வதற்கான எந்த வழியும் எனக்கு இல்லையே, ஆனா வெளிச்சம் இருக்குது, அந்த வெளிச்சத்தினால என்ன பலன் அப்படின்னு கேட்கிறாரு. பாருங்க, யோபுவுக்கு தெரியல உண்மையாகவே தேவன் அவனுடைய வாழ்க்கையில ஒரு வேலிய, ஒரு அணைய, ஒரு தடுப்பை, ஒரு தடையை கொண்டு வந்து அவனுக்கு விசுவாச கண்களினால பார்க்கக்கூடியதான ஒரு சம்பவத்தை அவன் வாழ்க்கையில செய்யணுன்றதுக்காகவே கர்த்தர் அவனுக்கு ஒரு வேலியை போட்டு அவனுடைய வழிகள் எல்லாம் அடைத்து விட்டு ஆண்டவர் வெளிச்சத்தை மட்டும் கொடுத்தார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில கர்த்தர் வித்தியாசமானவர் பாருங்க. அநேக நேரத்திலே தேவன் ஒரு சின்ன வெளிச்சத்தை அங்க கொடுக்கிறாரு. அந்த வெளிச்சத்திலிருந்து வெளியே என்ன நடக்குது என்பதை யோபு பார்க்க வேண்டும். அவன் விசுவாச கண்களை திறந்து, அவன் என்னமோ இருளில் தான் உட்கார்ந்து இருக்கிறான், ஆனா தேவன் அங்கே வெளிச்சமா இருக்கிறதுனால வெளியே இருக்கிற எல்லாத்தையும் உள்ள இருக்கிற ஒரு ஆள் பார்க்க முடியும். சில கிளாஸ் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போடும்போது வெளியே இருந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது, ஆனா உள்ள இருந்து பார்த்தீங்கன்னா வெளியே என்ன நடக்குது அப்படின்றத உங்களால கண்டுபிடிக்க முடியும். பார்த்துருக்கீங்களா அந்த கிளாஸ் எல்லாம்? நம்முடைய வீடுகளில் கூட நம்ம அதை பயன்படுத்துவோம். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் என்ன விரும்பினார் தெரியுங்களா? யோபுவே, நான் வேலியை போட்டுட்டேன், வழியை அடைச்சிட்டேன், உன் விசுவாச கண்களில் திறந்து நான் கொடுக்கிற அந்த வெளிச்சத்துல உனக்கு முன்னால, உனக்கு பின்னால, உனக்கு பக்கத்துல என்ன நடக்க போகுது அப்படின்றத உன் கண்களை திறந்து நீ பார்க்கணும். விசுவாச கண்களை திறந்து நீ பார்க்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் யோபுவினுடைய வாழ்க்கையிலே ஒரு வேலியை போட்டு, அவனுக்கு ஒரு அணையை போட்டு, அவனுக்கு ஒரு உபத்திரவன்ற வேலி, துன்பன்ற வேலி, வியாதி என்ற வேலி, வறுமை என்ற வேலி, நஷ்டன்ற வேலியெல்லாம் போட்டுட்டு வழியெல்லாம் அடைச்சிட்டு ஆண்டவர் ஒரு வெளிச்சத்தை மட்டும் கொடுக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா. அந்த கால வேளையில நம்முடைய வாழ்க்கையில கூட யோபுவை போல நான் ஏன் வாழணும், எனக்கு ஏன் இது நடக்குது, என் வாழ்க்கையில எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டிருக்கிறதே, நான் எப்படி முன்னேறி செல்லுவேன் அப்படின்ற அநேக காரியங்கள், கேள்விகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கலாம். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் என்ன விரும்புறாரு தெரியுங்களா? நான் கொடுக்கிற வெளிச்சத்துல நீ காரியங்களை பார்க்க வேண்டும். நான் கொடுக்கிற அபிஷேகத்தின் வெளிச்சத்துல நீ காரியங்களை பார்க்க வேண்டும். நான் காமிக்கிற அந்த வேத வசனத்தின் வெளிச்சத்துல நீ காரியங்களை பார்க்க வேண்டும். உன்னுடைய ஜெபம்ன்ற அந்த அபிஷேக வெளிச்சத்துல நீ காரியங்களை பார்க்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, வெளியே இருந்து பார்க்கும்போது யோபுக்கு எல்லாமே இருளா தெரிஞ்சிருக்கும். ஆனா வெளியே இருந்து யோபுவை பார்க்கிற நிறைய பேருடைய வாழ்க்கையில அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, அவ்வளவுதான், யோபுவினுடைய கதை முடிஞ்சிச்சு, அவனுக்கு வாழ்றதுக்கு வழி இல்லை, அவனுடைய கதவுகள் எல்லாம் ஆண்டவர் அடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி வெளியே இருந்து பார்க்கிறவன் என்ன பண்ணிட்டு இருப்பான், பேசிட்டு இருப்பான். ஆனா உள்ள உட்கார்ந்து இருக்கிற யோபுக்கு ஒரு வெளிச்சம் இருந்துச்சு. அந்த வெளிச்சத்துல வெளியே அவன் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கிறான்றதை யோபு உள்ள உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தான். நல்லா பாருங்க, இந்த யோபுவினுடைய வாழ்க்கையில நீங்க தொடர்ந்து தியானித்து பார்க்கும்போது நல்லா புரிந்து கொள்ள முடியும். யோபு ஆண்டவர் போட்ட வேலியை தடையா பார்க்கிறான். ஆனா சாத்தான் யோபுவை வெளியே இருந்து யோபுவுக்கு ஆண்டவர் போட்ட வேலியை பாதுகாப்பா பார்க்கிறான். அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய விசுவாச கண்களை திறந்து பாருங்க. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு தடையை போடுறாரு, ஒரு அணையை போடுறாரு, உங்க பாதைகள்லாம் அடைக்கிறாரு அப்படின்னு சொன்னா, உங்க பாதைகள்ல சில முள்ளுகளை போட்டு உங்களை தடை பண்றாருன்னு சொன்னா அது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு என்பதை நீங்கள் மறந்து விடாதீங்க. அதுதான் ஆண்டவர் நம்மளை பாதுகாப்பதற்கான சில வழிகளை அங்கே வைத்திருக்கிறார். மனித யோசனையின்படி அநேக நேரத்தில் நாம என்ன தெரியுமா நினைக்கிறோம்? அநேக நேரத்துல மனித யோசனைகள் படி நாம என்ன தெரியுமா நினைக்கிறோம், ஆண்டவர் எனக்கு தடை போட்டாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அது தடை இல்லை. சாத்தானுக்கு தெரியும். சாத்தானுடைய கண்கள் என்ன தெரியுது, வேலியை கூட அவனுக்கு யோபுவுக்கு நீங்க வேலி போட்டு பாதுகாத்திருக்கிறீங்கன்னு சாத்தான் பார்க்கறான். ஆனா உள்ள உட்கார்ந்து வெளிச்சத்தில் இருக்கிற நாம, வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கிற நாம உள்ள உட்கார்ந்துட்டு ஆண்டவர் எனக்கு தடை பண்ணிட்டாரு, ஆண்டவர் எனக்கு வியாதி கொடுத்துட்டாரு, இதெல்லாம் என் வாழ்க்கையில அனுமதிச்சிட்டாருன்னு சொல்லி நாம புலம்பிக் கொண்டிருக்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. யோபுவினுடைய வாழ்க்கையில கர்த்தர் இதையெல்லாம் அனுமதிச்சதுக்கு அற்புதமான பதில்கள் உண்டு. அன்பு அநேக நேரத்திலே ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே ஏன் எனக்கு இந்த வியாதி, ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த கண்ணீர், ஏன் இந்த நஷ்டம், ஏன் இந்த தடை, ஏன் என்ன ஒரு ரூம்ல போட்டு அடைக்கிற மாதிரி இங்க எங்களுடைய வாழ்க்கையில நீங்க செயல்பட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில அனுமதிக்கிறீங்கன்னு யோபுவை போல உங்களுக்கும் கேள்விகள் இருக்கலாம். இன்னைக்கு யோபுவினுடைய வாழ்க்கையிலிருந்து சில அற்புதமான பாடங்களை இதன் மூலம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தேவன் சில நேரத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதமான பதில்களை அவர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். இந்த யோபுவினுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஏன் இதையெல்லாம் அனுமதித்தார்? இதெல்லாம் அனுமதித்ததுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? தேவ தூதர்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிப்பதற்காகத்தான் யோபுவினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியங்களை அனுமதித்தார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் தேவ தூதர்களை பார்த்து சொல்லியிருப்பாரு, ஏய் என் மகன் யோபுவை பாருப்பா, அவன் எப்படி இருக்கிறான் பாரு, அவன் விசுவாசத்தை பாரு, நீ தானே பக்கத்துல இருக்கிற பாரு அப்படின்னு சொல்லி தேவ தூதர்களுக்கே ஆண்டவர் ஒரு பாடத்தை கற்பிப்பதற்காக அற்புதமான முறையிலே ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையில் அந்த காரியங்களை அனுமதிச்சார். அன்பு தேவ பிள்ளைகளே, யோபுவினுடைய வாழ்க்கையிலே தேவன் ஏன் இதை அனுமதித்தார் என்று சொன்னால், யோபுவுக்கு தேவன் மீது இன்னும் ஒரு சிறப்பான நம்பிக்கை, இன்னும் அதிகமான நம்பிக்கை, இன்னும் விசுவாசம் அவனுக்குள்ள அதிகமாக உருவாக வேண்டும் என்பதற்காகவே தேவன் அந்த வேலிக்குள்ள உட்கார வச்சு அந்த வெளிச்சத்தின் பாதையில் அவனை நடத்தினார். அன்பு தேவ பிள்ளை, ஆண்டவர் யோபுவினுடைய வாழ்க்கையில் அனுமதித்தார் என்று சொன்னால், யோபு தேவன் மீது ஒரு சிறப்பான நம்பிக்கை வைக்கணும். சிறப்பான நம்பிக்கை வைப்பதற்கு அவன் கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனை நம்புவதற்கு அவன் கற்றுக்கொள்ள வேண்டும். அநேக நேரத்தில் நம்ம வாழ்க்கையில தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள்லாம் வரும்போது நீங்க ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும். ஆண்டவர் இதை வேணும்னு நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறாரு. ஏன் அனுமதிக்கிறார்னா, இன்னும் நீ சிறப்பான நம்பிக்கை, அதிகமான நம்பிக்கை, விலையேற பெற்ற நம்பிக்கையை நீ தேவன் மீது வைக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் அந்த காரியங்களை செய்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இதுதான் நம்முடைய வாழ்க்கையில நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில ஏன் இதை அனுமதித்தார் என்று சொன்னால், மனித நாணத்தை அதிகமாக மதிக்க கூடாது என்பதை கற்பிக்கவே ஆண்டவர் யோபுவுக்கு இந்த பாடங்களை அனுமதித்தார். அன்பு தேவ பிள்ளைகளே, யோபுவினுடைய வாழ்க்கையில ஏன் இதை அனுமதிச்சார்னா, மனுஷ ஞானத்தை நம்பாதப்பா, தேவ ஞானத்தை நம்பு, அதை நீ கற்றுக்கோ. தேவனுடைய ஞானத்திலே நீ நடந்து தேவனுடைய ஞானத்தின் ஆவியினாலே நடத்தப்படுவதற்கு நீ கற்றுக்கொள்ளுப்பா. அதனால மனுஷ புத்தி மேல சாய்ந்து கொள்ளாத, தேவன் மீது சாய்ந்து கொள். உன் வழிகள் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், உன் வழிகள் எல்லாம் அவரை சார்ந்து கொள் என்று வேதவசனம் சொல்லுவது போல கர்த்தருடைய ஆவியானவர் இதை நமக்கு பாடமாக வைத்திருக்கிறார் யோபுவுக்கு. அதனால தான் இந்த பாடுகள் எல்லாம் அவனுடைய வாழ்க்கையில் அனுமதித்தார். அன்பு தேவ பிள்ளைகளே, யோபுவினுடைய வாழ்க்கையில ஏன் இதை அனுமதித்தார் தெரியுங்களா? மனிதனுக்கு முன்பாக அவனை குற்றவாளியாக நிறுத்துவதற்காக அல்ல, அவனை நீதிபதியாய் நிறுத்துவதற்காகத்தான் கர்த்தர் யோபுவினுடைய வாழ்க்கையில இத்தனை பிரச்சனைகள், இத்தனை பாடுகளை அனுமதித்தார். அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக நேரத்துல நான் நீதிமானா இருக்கிறதுனால தண்டிக்கப்படுகிறேன், நான் நீதிமானா இருக்கிறதுனால நஷ்டப்படுறேன், நான் நீதிமானா இருக்கிறதுனால கஷ்டப்படுறேன், வேதனைப்படுறேன், துன்பப்படுறேன். ஆனாலும் பாருங்க, ஆண்டவர் ஏன் இதை அனுமதிக்கிறார் தெரியுங்களா? நீ நீதிமான் இல்ல, நீ பாவி, நீ குற்றவாளி அப்படின்னு நாலு பேர் நம்மளை குற்றம் சாட்டினாலும் தேவன் ஏன் இதை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார்னு சொன்னா, உன்னை அவர்களுக்கு முன்பாக நிரபராதியாக நீதிமானாக யோபுவை மாற்றும்படிக்காக அவனுடைய வாழ்க்கையிலே இந்த புடமிடுகிற அனுபவத்தை ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தார். அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, யோபுவினுடைய வாழ்க்கையில ஏன் இத்தனை பாடுகளை, இத்தனை பிரச்சனைகளையும் ஆண்டவர் அனுமதித்தார் என்று சொன்னால், எல்லா யுகங்களுக்கும் ஒரு பாடமாகவும் அநேக சந்ததிகளுக்கு, தலைமுறைகளுக்கு ஒரு முன்மாதிரியாக மாறும்படிக்கு தேவன் யோபுவினுடைய வாழ்க்கையில இதெல்லாம் அனுமதித்தார். அன்பு தேவ பிள்ளைகளே, யோபுவினுடைய வாழ்க்கையில இதெல்லாம் ஏன் அனுமதித்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, யோபுவுக்கு முன்பை கொடுத்ததை காட்டிலும் அதிகமாக கொடுக்கப்பட வேண்டும் என்று தேவன் நினைத்திருந்தால், ஆகையால் தான் தேவன் யோபுவினுடைய வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகளையும் அனுமதித்தார். அன்பு தேவ பிள்ளைகளாலும் அவன் மீது சகல அதிகாரமும் தேவனுக்கு இருந்தது. அவன் தேவனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தான், தேவனுடைய வேலிக்குள் இருந்தான், தேவனுடைய வெளிச்சத்திற்குள் இருந்தான். யோபுவினுடைய வாழ்க்கையில இதெல்லாம் அனுமதித்ததற்கு காரணம் என்னன்னா, உன் விசுவாச கண்கள்ல திறந்து உனக்கு முன்னால என்ன நடக்குதுன்றதை நீ பார்க்கணுன்றதுக்காக, அந்த அனுபவத்தை கொடுக்கணுன்றதுக்காக, அநேகருக்கு ஆசீர்வாதமா மாறணுன்றதுக்காக தேவன் யோபுவினுடைய வாழ்க்கையில ஒரு வேலியை போட்டாரு. அவனுடைய வழிகள் எல்லாம் அடைத்து போட்டாரு. அங்கே ஒரு வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ணினாரு. தெரியுங்களா? இந்த வெளிச்சத்திலிருந்து தான் யோபு சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன், நான் போகும் பாதையை அவர் அறிந்திருக்கிறார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று சொல்லி ஆண் தேவன் யோபுக்கு கொடுத்த அந்த வெளிச்சத்திலே ஆண்டவரை பார்த்து யோபு பண்ண மிக முக்கியமான அறிக்கை. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில நம்முடைய வாழ்க்கையில கூட அணை போட்டு ஏதோ ஒரு தடுத்து நம்மளை வச்சிருக்கிறாரு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் உங்களை அணை போட்டு தடுத்து வச்சிருக்கிறது எதுக்கு தெரியுங்களா? சாத்தான் உள்ள வரக்கூடாதுன்றதுக்காக. நீ ஒரு பாதுகாப்பின் வட்டத்துக்குள்ள இருந்து யுத்தம் பண்ணு, விசுவாச கண்களை திறந்து பாரு, பேசு அப்படின்றதுக்காக ஆண்டவர் நமக்கு அற்புதமான ஒரு பாதுகாப்பின் வளையம். அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வழிகளை அடைக்கும் போது அது நமக்கு ஒரு பாதுகாப்பு தான். பாருங்க, ஆண்டவர் அன்றைக்கு நோவாவின் காலத்துல அற்புதமான முறையில நோவா பேழையெல்லாம் கட்டி மழையெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஆண்டவர் மழை வர்றதுக்கு முன்னாலேயே டோரெல்லாம் லாக் பண்ணிட்டாரு. ஆனா நோவாவுக்கு அந்த ஜன்னலை திறக்கும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த ஜன்னலை ஆண்டவர் லாக் பண்ணல. ஆனா இந்த நோவா என்ன தெரியுமா பண்றாரு? அந்த ஜன்னல் மூலம் தான் வெளிச்சத்தை பார்க்கிறாரு, ஜன்னல் மூலம் தான் என்ன நடக்குது அப்படின்றத புரிந்து கொள்கிறாரு. அது போலதான் ஆண்டவர் அநேக வாசல்களை நமக்கு அடைத்து விட்டாலும் சிறிய ஜன்னல்கள் மூலம் சில வெளிச்சத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையில பிரகாசிக்க பண்ணி அந்த வெளிச்சத்தின் அந்த வெளிச்சத்தின் நடுவிலே நீ வாழவும் விசுவாசத்தோடு நடக்கவும் அதிலே உன்னை பலப்படுத்திக் கொள்ளவும் அந்த வெளிச்சத்தின் நத்தி மத்தியிலே நீ உயிர் வாழ்வதற்கான வழிகளை கர்த்தர் உண்டு பண்ண போதுமானவராய் இருக்கிறார். ஆகையால கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே எல்லாம் இருளாய் தோன்றலாம். ஆண்டவரே வெளியே எங்களுக்கு வெளியே என்ன நடக்கிறது, உள்ள ஆண்டவரே உள்ள என்ன நடக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஆனாலும் தேவன் கொடுக்கிற வெளிச்சத்துல உள்ள இருந்து வெளியே என்ன நடக்குது அப்படின்ற அந்த விசுவாச கண்களை எங்களுக்குள் நீ திறக்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம். எங்க வாழ்க்கையில முன்னேறி செல்ல முடியாதபடி ஆண்டவரே நீர் ஒரு வழியை எங்களுக்கு போட்டிருக்கலாம். ஆண்டவரே நீர் எப்பொழுது வழியெல்லாம் அடைக்கிறீரோ எப்பொழுது கதவுகள் எல்லாம் அடைக்கிறீரோ அது எங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பாதுகாப்பு என்பதை நாங்கள் உணரவும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வழிகளை திறக்கும் போது அது வாசல், அது வாய்ப்பு என்பதை உணர்ந்து கொள்ளவும் தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே ஆண்டவரே, ஏன் என் வாழ்க்கையில இதெல்லாம் அனுமதிச்சிங்க அப்படின்னு கேள்வி கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, தேவன் ஏன் வெளிச்சத்தை கொடுக்கிறார் என்பதற்கான பதிலையும் அவர்கள் பெற்றுக்கொள்ளத்தக்க இந்த வீடியோவின் மூலம் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் அவருடைய கண்களை கர்த்தர் திறக்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து வழி நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.